ஸோ ஹை கைஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசிக்கு இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோவிலை பற்றி ஏற்கனவே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் வந்து ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ வந்து இங்கே ராமர் கோவிலில் வந்து இப்போ மக்கள் எல்லாமே வந்து தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு முன்னாடி வந்து பல வருடங்களுக்கு முன்பு என்ன இருந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மஸ்ஜித் தான் வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா, அதை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு ராமர் கோவில் வந்து கட்டியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி அந்த மஸ்ஜித் இருந்த இடத்துல வந்து ஒரு ராமர் கோவில் வந்து இருந்திருக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய அயோத்தியில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் எல்லாமே வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்படி என்ன தாண்டா அங்கே இருக்குன்னு வந்து அந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து அங்கே தோண்டும் போது வந்து அவங்களுக்கு நிறைய பொருட்கள் வந்து கிடச்சிருக்கு. அந்த ராமர் கோவிலில் ஒரு கோவிலில் என்னென்னலாம் இருக்குமோ, ஒரு ஹிந்து கோவிலில் என்னென்னலாம் இருக்குமோ அந்த மாதிரிகள் சிற்பம் அதெல்லாமே வந்து தூண்கள் எல்லாமே வந்து கிடச்சிருக்கு. ஸோ அப்புறமா வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து ராமர் கோவில் தான் வந்து இருந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கோர்ட்டில் கேஸ் போகுது. ஸோ ஆக்சுவலி வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இடம் இருக்குது, அது மேலே வந்து ஏதாச்சும் ஒரு பில்டிங் இருக்குன்னா அதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு ஒரு இன்னொன்று பில்டிங் வந்து கட்டக்கூடாது without any other permissions. So அதே மாதிரி தான் வந்து இந்த பாபர் மசூதியுமே. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாபர் வந்து மற்றவங்க கிட்ட வந்து கேட்காமலே அவரே வந்து அந்த டெம்பிள் இடிச்சிட்டு அவர் வந்து அதுக்கு மேலே வந்து மஸ்கி வந்து கட்டியிருக்காரு. ஸோ அட்லாஸ்ட் இந்த கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் வந்து முடிஞ்சிருது. ஸோ முடிஞ்சிட்டு வந்து தீர்ப்பு வந்து தராங்க. இந்த இடத்துல வந்து இந்த மசூதியை வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு ராமர் கோவில் வந்து கட்டணும்னு. ஸோ அப்படி ஒரு ஹிந்துஸ்க்கு வந்து ஹாப்பினஸ்ஸு. ஏன்னா வந்து அவ்வளோ பேர் வந்து இந்த இதுக்காக தான் வந்து நாளுக்காக தான் வந்து நிறைய பேர் வந்து காத்துட்டு இருந்தாங்க. அப்படி வந்து ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த பாபர் மேலே அந்த மசூதி மேலெலாம் ஏறி வந்து நிறைய பேர் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து செம்ம ஹாப்பினஸோடு இருந்தாங்க. ஸோ அட்லாஸ்ட் எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து இப்போ வேக வேகமாக வந்து அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமரோட கோவிலை வந்து ஃபுல்லாக வந்து முழு வீச்சில் வந்து கட்டி முடிக்கிறாங்க. So at last 90% of the temple வந்து ஃபுல்லாகவே வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. மீதி வந்து 10% மட்டுமே வந்து பாக்கி வந்து இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயே வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. பட் அதுவே வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து எழுந்து போயிட்டு இருந்துச்சு.
ஸோ என்ன தான் கான்ட்ரவர்சி போனாலுமே வந்து அந்த கும்பாபிஷேகமுக்கு வந்து டேட் எல்லாமே வந்து குறிச்சிட்டு, ஸோ கும்பாபிஷேகம் நடத்துகிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தீபாவளியாக இல்லை வந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கனாலே வந்து டவுட்டு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து கிராண்டாகவே வந்து இருந்துச்சு. அந்த ஃபயர் ஒர்க்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து செம்ம சூப்பராக வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அட்லாஸ்ட் வந்து டேட்டுமே வந்து குறிச்சாச்சு, எல்லாமே வந்து முடிச்சாச்சு. பட் ஆனால் வந்து செலிப்ரிட்டிஸை கூப்பிடாம இருந்தாலே வந்து நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் வந்து ஆக்டர், ஆக்ட்ரஸ், அப்புறமா வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து கூப்பிட்றாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை அப்போ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ செம்மையாக வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறமா வந்து இன்டீரியர்ஸ் உள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த ஃப்ளவர்ஸை வச்சு சூப்பராக வந்து டெக்கரேட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கும்பாபிஷேகத்தை அப்போ நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபயர்ஸ் எல்லாமே வந்து தெறிக்க விட்டு, அதுக்கப்புறமா வந்து இந்த கோவிலே வந்து ஃபுல்லாக வந்து லைட்னிங்ஸை போட்டு சும்மா வேறு லெவலாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாத்தையுமே வந்து தள்ளி வச்சுட்டு இந்த கோவிலில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குன்றதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். ஸோ ஆரம்பிக்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு இதோட ஆர்கிடெக்சரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவமாக வந்து இருக்கும். எந்த ஒரு கோவிலுமே இருக்க முடியாத ஆர்கிடெக்சர் வந்து இந்த கோவிலில் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். இந்த கோவிலை வந்து எதை வச்சு ஃபுல்லாகவே வந்து கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் சாண்ட் ஸ்டோன் வச்சு கட்டியிருக்காங்க. அந்த பிங்க் சாண்ட் ஸ்டோன் மட்டுமே வந்து 2.7 lakh bricks வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்சோ இந்த கோவிலில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா அயனும் சிமெண்ட்டும் இந்த கோவிலை வந்து யூஸே வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னு வந்து கேட்டிங்கன்னா இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 1000 இயர்ஸ்க்கு மேலேயே வந்து இருக்கணும். ஸோ அதனால வந்து சிமெண்ட்டும் அப்புறமா அயனுமே வந்து யூஸ் பண்ணலை. இதுக்கும் அதுக்கும் என்னடா சம்மந்தம் நீங்கள் கேட்டிங்கன்னா எஸ், சம்மந்தம் வந்து இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து சிமெண்ட்டும் ஸ்டீலுமே வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஆயுள் காலம் வந்து ரொம்பவே வந்து கம்மி. ஸோ அது வந்து 200 இயர்ஸ் வரைக்கும் தான் வந்து தாக்கு பிடிக்கும். இந்த கோவில் வந்து 1000 இயர்ஸ்க்கு மேலே வந்து இருக்கணும்னா இந்த கோவிலில் வந்து அயனும் அப்புறமா வந்து அந்த சிமெண்ட்டுமே வந்து யூஸே வந்து பண்ணலை. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுமே வந்து பார்த்திங்கன்னா 70 ஏக்கர். அதில் இந்த கோவிலோட ஏக்கர் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் தான். ஏன் அந்த மற்ற இட ஸ்பேஸ்லாம் வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த மொத்த பரப்பளவுமே வந்து அந்த ஃபுல்லாக வந்து பிளான்ட்ஸு செடி கொடிகளை வச்சு ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக நிரப்ப போகிறாங்க. அதில் இந்த 2 ஏக்கர் மட்டும்தான் வந்து கோவிலுக்கே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்போலேருந்து பார்க்கும் போதே வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அந்த ட்ரோன் ஷாட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மொத்த டோர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா 44 டோர் இருக்குது. அதில் 12 டோரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தங்க முலாம் வந்து பூசியிருக்காங்க. ஆல்சோ இந்த கோவிலில் வந்து 392 பில்லர்ஸ் வந்து செம்ம பிரம்மாண்டமாக அதில் சூப்பரான அந்த தசாவதாரங்கள், அப்புறமா வந்து சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி சிற்பங்கள் எல்லாமே வந்து செதுக்கியிருக்காங்க. அது எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த கோவிலுடைய வளாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கழிவுநீர் சுத்திகரிப்பு அந்த ஃபெசிலிட்டி வந்து இருக்குது. ஆல்சோ வந்து ஒரு ஏடிஎம் பேங்க், அப்புறமா வந்து ஃபயர் ஸ்டேஷன், ஆல்சோ வந்து அந்த பவர் ஸ்டேஷனுமே வந்து இருக்குது.
ஆல்சோ இந்த கோவில் வந்து 1000 இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும்னா அதுக்கு என்னென்னலாம் அவங்க கவர்மெண்ட் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். இப்போ கவர்மெண்ட் வந்து ஒன்று ரீசெண்டாக வந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ பாதி கோவில் வந்து நம்ம நாட்டில் வந்து அழிஞ்சு போயிருக்கு. அதுக்கு என்னென்ன காரணன்றதை வந்து தேடி இருக்காங்க. ஸோ அப்படி தேடினதுனால வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு மேலே வந்து மின்னல் தாக்கி நிறைய கோவில் வந்து டேமேஜ் ஆயிருக்குன்ற வந்து சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த அயோத்தி ராமர் டெம்பிளுமே வந்து ஆயிடக்கூடாதுன்றதுனால இந்த கோபுரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்னிங் அரஸ்டர் வந்து ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து எவ்வளோ இடி விழுந்தாலுமே வந்து இந்த கோவிலை வந்து அதை காப்பாற்றுன்றது வந்து அவங்க நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி வந்து இருக்குது. அதோட வெயிட் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 2100 கிலோனே வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம வந்து அடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இந்த கோவில் சுற்றி இருக்கிற 15 கிலோமீட்டருக்கு வந்து அந்த சத்தம் கேட்குன்றது வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய எக்ஸ்டீரியர் எல்லாருமே வந்து சொல்லியாச்சு. ஸோ இப்போ வந்து கோவிலோட உள்ளே வந்து என்ன இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன குழந்தை ராமர் வந்து இருக்கார். அவருடைய ஃபேஸ் பார்த்தீங்கனாலே வந்து செம்மையாக இருக்கும். அது வந்து ஒரு சின்ன வயசு ராமர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி வந்து இருக்குது. ஆல்சோ அந்த சிற்பத்தை நீங்கள் வந்து உத்து கவனிச்சிங்கன்னா வந்து அந்த ராமர் அவருடைய கண்ணை வந்து திறந்து நம்மளை பார்க்குற மாதிரியே வந்து இருக்கும். ஆல்சோ இந்த கோவிலுடைய என்ட்ரன்ஸ் ரைட் சைடில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ராமருடைய சிலை வந்து இருக்கும். அவர் வந்து அவருடைய கையில் அந்த வில்லம்பு வச்சுக்கிட்டு வந்து நிற்பார். ஸோ அப்படி வந்து பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும் அந்த சிற்பம். இந்த கோவிலில் வந்து இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ செலவாச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 1800 க்ரோஸ் வந்து செலவாயிருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணணும்னா 4 கோபுரத்தை தாண்டி தான் நம்ம வந்து உள்ளே போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ண முடியும். ஸோ இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7 o'clockலேருந்து மத்தியானம் 11 o'clock வரைக்கும் இந்த கோவில் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறமா நடை சாத்திட்டு மத்தியானம் 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இந்த கோவில் வந்து ஓப்பனில் இருக்கும். இப்போ நான் சொன்ன டைமிங்ஸில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டைமை செலக்ட் பண்ணிவிட்டு லைஃப்பில் ஒரு வாட்டியாச்சும் இந்த கோவிலை மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிஸ்கிரிப்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற டேஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். பாய்.